சேதுபதி ராமநாடா ஏ ராமநாட ராமநாடா ராமநாடா தருவார் வேண்டுவோர்க்கு வேண்டுவாரம் இவர் தருவார். திருவேற்காட்டு கருமாரி காத்து அருள்வார்.
வேண்டுவர்க்கு வேண்டுவரோ இவள் தருவா, வேண்டாது கருமாரி காட்சி தருவா.
அம்மா அம்மா கருமாரி அம்மா அருள் தரணும் திரிசூலி அம்மா. சேதுபதி ராமநாடா ஏ ராமநாட ராமநாடா ராமநாடா
சேதுபதி ராமநாடா, ஏ ராமநாடா ராமநாடா ராமநாடா.
சேதுபதி பெற்றெடுத்த சேதுபதி பெற்றெடுத்த சேதுபதி தேர்வர் பெற்ற செல்லமுக வெள்ளச்சாமி வாரினையா வாரினையா வாரினையா.
சேதுபதி பெற்றெடுத்தே, சேதுபதி பெற்றெடுத்தே செல்ல மகன் வெள்ளச்சாமி வாரேனையா வாரேனையா வாரேனையா.
ஆட்டத்தில சிறந்தவனா ஆட்டத்தில சிறந்தவனா வேட்டையில வீரனடான். திக்கித்து கள்ளர் முக வெள்ளச்சாமி சபைபாதம் அணிந்து இந்த சப முன்னே வாரினையா வாரினையா வாரினையா.
ஆட்டத்தில சிறந்தவனா, ஆட்டத்தில சிறந்தவனா வேட்டையில வீரனையா, தெற்குத்தி மகன் கள்ள வெள்ளச்சாமி வாரேனையா வாரேனையா வாரேனையா.
ஆஹா வடக்கு வாசலிலே காட்சி தருவா, வெள்ள குதிரை ஏறி நீலி வருவா.
வடக்கு வாசலில காட்சி தருவா, வெள்ள குதிரை ஏறி பவனி வருவா. வடக்கு வாசலில காட்சி தருவா, வெள்ள குதிரை ஏறி பவனி வருவா.
ஹலோ ஹலோ வடக்கு வாசலிலே காட்சி தருவா, வெள்ள குதிரை ஏறி நீலி வருவா.
வடக்கு வாசலில காட்சி தருவா, வெள்ள குதிரை மேலே பவனி வருவா.
வேண்டுவோர்க்கு வேண்டுவாரம் இவள் தருவார். வேண்டுவோர்க்கு வேண்டுவரம் இவள் தருவார். திருவேற்காட்டு கருமாரி காத்து அருள்வார்.
வேண்டுவர்க்கு வேண்டுவரோ இவள் தருவா, வேண்டாறு கருமாரி காட்சி தருவா.
அம்மா அம்மா கருமாரி அம்மா அருள் தரணும் திரிசூலியம்மா.
ஏ அம்மா அம்மா கருமாரியம்மா அருள் வேண்டும் தந்தியடும் சூழியம்மா.
வடக்கு வாசலிலே காட்சி தருவா வெள்ள குதிரை ஏறி ஏறி வருவா. ஹலோ ஆட்டமாடி வந்திடுவா இவள் வேற்காடு கருமாரியம்மா.
ஆட்டமாடி வந்திடுவா திரு வேற்காட்டு மாரியம்மா.
ஆபத்திலே துணை புரியவள் ஆங்கார திரிசூலியம்மா. நாயகி மாரியம்மா இவள் நாகமாகவே மாறிடுவாள்.
அயையே மாரியம்மா திரு நாகமான மாரியம்மா.
நம்பினார்க்கு துணை புரியவள் நல்வழியே தந்திடுவாள்.
ஏ அம்மா அம்மா கரு மாரியம்மா
அருள் தரணும் திரிசூலியம்மா.
வடக்கு வாசலில காட்சி தருவா.
வெள்ள குதிரை ஏறி வெளி வருவா. அகில உலகம் ஆள்பவளே அருள் மிகுந்த காளி.
அகில உலகையும் ஆண்டவளே கருணை காட்டும் மாரியம்மா.
கருணை உள்ளம் கொண்டே எங்கள் அருளை மாறி தாயே. புன்னகையை கண்டாலே புண்ணியங்கள் கோடி.
ஓ புன்னகையை கண்டாலே புண்ணியங்கள் கோடி.
பூவாட காரியம்மா வர வேண்டும் நீ.
பூமாரி காரியமா வர வேண்டும்.
வெள்ளி செவ்வாயெல்லாம் விழா கோலம் உன்ன வேண்டுகின்ற பக்தருக்கு நல்ல காலம்.
வெள்ளி செவ்வாயனோ விளத்தோனோ வேண்டிய மத்திரங்களா வர காணும்.
ஆடி மாச அம்மனுக்கு திருநாளா, ஆடி மாச அம்மனுக்கு திருநாளா, அம்மா அது உனக்கு பெருநாளா.
ஆடி மாசம் அம்மானுக்கு திருநாளா அம்மா அருள் மென்றி வந்திடுவாளா.
ஆத்தா சிவப்பு சேலையிலே காட்சி தருவா, சிங்கத்தின் மீதிலேறி பவனி வருவா.
வடக்கு வாசல்
வடக்கு வாசலிலே காட்சி தருவா, வெள்ளக்குதிரை ஏறி நீலை வருவா.
இங்கிட்டு திரும்பி பார்த்தா எல்லாம் குண்டு விளாட்ற வேலையெல்லாம் உட்காந்துருக்கிறீங்க.
ஆ
வேணாம் வேணாண்டா சாமி, உங்ககிட்ட வாயை கொடுக்கக்கூடாது. அருமையான ஒரு கூட்டம், பெருமையான இந்த ஒரு இடத்திற்கு எங்களுக்கெல்லாம் வாய்ப்பளித்து இந்த ஒரு அனுமதி அளித்த அன்பு ஊர் பொதுமக்களுக்கும் விழா கமிட்டிக்காரர்களுக்கும் முதல்ல நன்றி. என்னப்பா, அவங்க மனசை வைக்கலன்னா இன்னைக்கு நம்ம வீட்டில் இருந்திருப்போம்.
ஆமா, கண்டிப்பா.
அருமையான முறையில் இந்த நாடகத்தினை ஏற்பாடு செய்த அன்பு உள்ளங்கள் விழா கமிட்டியாளர் அத்தனை பேருக்கு நன்றி. இருந்த போதிலும் இந்த நாடகத்திற்கு இப்படித்தான் ஒளியின் ஒளி அமைப்பு
ஆமா, சங்கர் ஆடியோஸ்.
சங்கர் சங்கர் ஆடியோஸ் அதனுடைய உரிமையாளருக்கும் அதில் விடிய வரை பணிபுரிய காத்து கொண்டிருக்கும் அருமை உள்ளங்கள் அத்தனை பேருக்கு நன்றி. அதன் மட்டுமன்றி இந்த நாடகத்திற்கு நேரடி ஒளிபரப்பு செய்து கொண்டிருக்கும் அருமை அன்பு உள்ளங்கள் S K S Tamil YouTube channel Nesamani மாப்பிள்ளை அவர்களுக்கும், இன்னொனியா பிரபாகர பாண்டியன் அருமை அன்பு உள்ளம் யூடியூப் சேனல் உரிமையாளருக்கும் அத்தனை பேருக்கு நன்றி.
ஆ பிரபாகர்.
நன்றி கடந்த வணக்கம் வணக்கம் வணக்கம். சிறப்பான முறையிலே என்னையா டேய் அட சண்டாளைங்கள் எனக்கு தான் மேலே திறந்துருக்கிறாங்க.
ஆ ஆமா.
என்ன வந்தோடனே தண்ணி போடுறீங்களா?
இல்ல இல்லப்பா, அந்த பச்சை தண்ணி.
விடிகிற வரைக்கும் இந்த கூட்டம் அப்படியே இருக்கணும்.
சரி, நம்ம கையில இருக்கு.
கூட்டத்தை தக்க வைக்கிறது நம்ம கையில் இருக்குது. இருந்தாலும் அந்த ஆத்தாளுடைய அருளாலை எல்லாம் சிறந்த முறையில் நடக்கணும்.
கண்டிப்பா.
திருமுடி தாங்கி போடுவோமா?
ஆ.